என்னங்க காலையில நோட்டை எடுத்து எழுதிக்கிட்டு இருந்த மாதிரி இருக்கு.
கிறிஸ்மஸ் வருதுலாப்ல, அதுக்காக வேண்டிதான் எல்லாம் எழுதிக்கிட்டு இருக்கேன். சேலை, ட்ரெஸ், சீரியல் பல்ப்லாம் வாங்கணும்ல. எப்படியும் கணக்கு போட்டு பார்த்தோம் அப்படின்னு வச்சுக்கோங்க, ஒரு லட்ச ரூபா கிட்ட ஆகுது. அதான் ஒரு நம்ம ஆனந்தி வீட்டுக்காரர் இருக்காருல்ல Dhinakaran, அவரை கூப்பிட்டுருவோம் பெயிண்ட் அடிக்கிறதுக்கு. என்ன
பெயிண்ட் எல்லாம் அடிக்கலாம். இந்த தெருவுல இருக்க பையனுவ சீரியல் இந்த குடில் வைப்பானோல்ல, அதுக்கு வயாம வந்து பைசா பிரிக்கிறதுக்கு வரானுவ.
ஆ என்னத்துக்கு அவனுக்கு பைசா கொடுத்துக்கிட்டு இருக்கணும்? நம்மளுக்கு தான் கடல் மாதிரி வீடு இருக்க, வெளியே ஒரு குடியில வச்சிட வேண்டியது தானே.
வெளியே எதுக்கு உள்ள வைப்போம், நம்ம வீட்டுக்குள்ள வைப்போம்.
ம் உன் ஒசரத்துக்கு ஒரு உன் ஒசரத்துக்கு ஒரு கிறிஸ்துமஸ் மரத்தை கொண்டு வந்து வச்சிருவோம்.
அவனுக்கு எதுக்கு பைசா? கரெக்டு, உங்க ஒசரத்துக்காவது வைங்க.
ம் ஏன் ஒசரம்னா ரொம்ப செலவாகும் ஒரு.
செலவாகும்னா என்னங்க, வருஷத்துல ஒரு நேரம் தானே.
ம் அதான் அதை சொல்லு முதல்ல. அப்ப குடில் கிடில் எல்லாம் சேர்த்து பார்த்தோம்னா ஒன் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் கிட்ட நமக்கு பட்ஜெட் ஆகுது.
சரி, வெறும் ஒரு லட்சத்தி நாற்பது தானே, ஓகே. அப்போ எனக்கு சேலை எது எழுதிருக்கீங்க?
சரி, சேலை எழுதிருக்கேன். சேலை மட்டும் வாங்க, நம்ம காஞ்சிபுரத்துக்கு போயிருவோம் உனக்கு. சரியா?
காஞ்சிபுரம் பட்டு தான் வேணும் எனக்கு.
எனக்கு உன் மனச நான் புரிஞ்சு வச்சிருக்கேன். வா,
சரி சரி ஓகே. பிள்ளைக்கு ட்ரெஸ் எங்க போய் எடுக்கணும்
ட்ரெஸ் நம்ம எடுப்போம். முதல்ல அந்த அந்த Dhinakaran அண்ணனுக்கு போன் அடிச்சு நீ சொல்லிரு, ஏன்னா நாளைக்கு நீங்க வந்துருங்க, வீட்டுக்கு பெயிண்ட் அடிக்கிறதுக்கு வந்துருங்கன்னு லேசா சொல்லிரு பாப்போம்.
சொல்லுதேங்க. பாஸ்டர் ஏதோ மெசேஜ் அனுப்புன மாதிரி இருக்கு
என்ன மெசேஜ் அனுப்பியிருக்காவளோ?
பாருங்க.
கிறிஸ்துமஸ் வருது, அனாதை பிள்ளைகளுக்கு என்னமோ அனாதை பிள்ளைகளுக்கு ஆஃபரிங் கொடுக்கணுமாம்ல இவியலுக்கு.
ஆமா, அந்த பாஸ்டர் அனாதை பிள்ளைகளையும் வச்சு என்னத்தான் செய்ய தெரியல.
என்னால இந்த பாஸ்டர் என்னத்துக்கு எப்படி ஆஃபரிங் கேட்காவன்னு எனக்கு தெரியல. அனாதை பிள்ளைகளுக்கு உதவி செய்யுங்க, ஓல்டேஜ் ஹோம்ல இருக்கிற அந்த பொம்பளையாளுக்கு உதவி செய்யுங்கன்னு கிட்டு சை
உலகம்னு இருந்தா நாலு அனாதை பிள்ளைகள் இருக்கதான் செய்யும்.
இருக்கதான் செய்யும். அதுக்குன்ட்டு இவியலுக்கு துணியை கொடுப்போமா, இல்ல நம்ம கிறிஸ்துமஸ் கொண்டாடுவோமா?
இந்த பாஸ்டருக்கு வேற வேலையே இல்லை, விடுங்கங்க.
கட் பண்ணு வா போவோம் நம்ம.
அவர் சொல்ல வேண்டியதை சொல்லிக்கிட்டே இருப்பாரு, நம்ம நம்ம வேலையை பார்ப்போம் வாங்க.
ஆமா சரி, டக்குன்னு கார் சாவி எடு, நம்ம போயிட்டு வருவோம் வா. அப்பா நிறைய எல்லாத்தையும் வச்சுக்கதான் செஞ்சிருக்கா, ஆனாலும் உனக்கு ஆசை இன்னும் போகலையே.
ஆசை யாரதான் விட்டுச்சு.
ம்
அந்த சாரிக்கு இந்த நெக்லஸ் கரெக்டா இருக்குமாங்க?
ரொம்ப சூப்பரா இருக்கு, அழகா இருக்கு.
சரி, அப்ப இதே இருக்கட்டு.
அம்மா இந்த வேலைக்கார அம்மா வந்தாங்களா இல்லையா?
ஆமா, அவளுக்கு வேற வேலை இல்லை. போன மாசம் ஊசி போட்டிருக்கேன் ஊசி போட்டிருக்கேன்ட்டு ஒரு வாரமா ஒரே லீவு.
ஆ ஆ
அதான் இப்போ வந்து வந்தாச்சு. ஏவ காஃபி எடுத்துட்டு வாங்க.
இந்தாங்க, ஜூஸ் கொண்டு வந்தேன்.
இங்க பாருங்கம்மா, கிறிஸ்துமஸ் வருது, ஆள் வருது பெயிண்ட் அடிக்கிறதுக்கு.
சரி,
லீவ் எடுத்தோம் அதை எடுத்து விட்டோன்னே நீ இது சொல்லிக்கிட்டு இருக்காதேவா, அதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப டென்ஷன் ஆயிரும்.
என்ன பாருமா, இந்த மாசம் லீவ் எல்லாம் எடுக்க முடியாது. இது கிறிஸ்துமஸ் மாசம், பெயிண்ட் அடிக்க ஆள் வரும். போன மாசம் லீவ் எடுத்ததெல்லாம் போதும்.
சரி, லீவ் எடுக்க மாட்டேம்மா.
அது சப்போஸ் லீவ் எடுத்தாச்சுன்னா அப்புறம் நான் வேற யாரையாவது வச்சிருவேன்.
இல்லை இல்லை, நான் லீவ் எடுக்க மாட்டேன்.
ஏற்கனவே கஷ்டம் தான் சொல்லிக்கிட்டு இருக்கா, மறுபடியும் இந்த வேலையும் போயிட்டுன்னா நீ என்ன செய்வா? போ, நாலு நாள் நல்ல வேலை இருக்கும், வேலை செஞ்சிரு என்ன போம்மா.
சரி சரி.
சரி, அவ தூங்கிட்டு இருக்கா, அவளை எழுப்பி சாப்பாடு கொடு.
ஆ சரிம்மா.
என்னங்க ஆயிரத்தெட்டு வேலை இருக்கு, இப்படி வந்து உட்கார்ந்துகிட்டு இருக்கிய?
நான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் எந்த வேலையை முதல்ல பண்ண எந்த வேலையை அதுக்கப்புறம் பண்ணன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் பாத்துக்கோ.
யோசிச்சுட்டு இருக்கல. ஒரு ரூம் எடுக்குமா வாடகைக்கு எடுத்து அதில் உட்காந்து யோசிப்போமா?
நீ சும்மா இப்படி இருந்துகிட்டு என்னைய ஏசுறதுதான் உனக்கு வேலையா இருக்கு. எனக்குன்னு வந்திருக்கா சும்மா.
அம்மா அப்பா என்னமா பிளான் பண்ணிருக்கீங்க?
வாங்க ஜட்ஜு, என்ன பிளான் பண்ணிருக்கணும்? உனக்கு ட்ரெஸ், அம்மாக்கு சாரி எல்லாமே தான். உன் கிறிஸ்துமஸ்க்கு உனக்கு என்ன போ எங்க போகணும்னு சொல்லு.
ஆஹ் நம்ம டுவெண்ட்டி ஃபோர்த் இருக்கலாமா? அதுக்கு ராத்திரி வந்து நம்ம வந்து ப்ரேயருக்கு போயிட்டு காலையிலே நம்ம பெரிய கேக் வந்து வெட்டுவோம், எல்லா சொந்தக்காரங்களையும் கூப்பிட்டுட்டு.
ம்
அதுக்கப்புறம் அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு அப்புறம் ஈவினிங் நம்ம ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் போகலாம்.
போதுமா?
போதும் போதும் போதும்.
ஆ
நீ அப்பா கிட்ட மலையை பேத்து கொண்டுட்டு வர சொன்னா கூட நான் கொண்டுட்டு வந்துருவேம்மா. என் செல்ல குட்டிக்கு இல்லாததான். போ, போய் காஃபி குடிப்போ.
thank you mummy daddy.
ம் கேட்டியா? வேணும்னா அந்த காஃபியை கொடுத்துட்டலாமோ? போ.
எல்லாம் இப்படி கேட்டுக்கிட்டு நிற்கும் போல.
அம்மா அம்மா, நான் உங்கள்ட்ட ஒண்ணு கேட்கட்டாமா?
சொல்லுமா. சொல்லுமா.
எம்மா, கிறிஸ்மஸ்லாம் பணக்காரங்க தான் கொண்டாடுவாங்களா?
ம் ஏம்மா ஏன் அப்படி கேட்க நீ?
ஏழைகள் நம்மலாம் கொண்டாட முடியாதா?
கொண்டாடலாமா. ஏசப்பா ஏசப்பா பிறந்த நாளதான் நம்ம எல்லாரும் கொண்டாடுறோம். எல்லாரும் ஏழை பணக்காரன் அப்படிலாம் ஏசப்பா பார்வையில எதுவுமே இல்லம்மா. ஏன் அப்படி கேட்க நீ?
இல்லம்மா, ஒரு இடத்துக்கு நம்ம வேலை செய்ய போகலாம். அங்க இன்னைக்கு அவங்க பேசிட்டு இருந்தாங்க கி நம்ம கேக் வெட்டுவோம், பிரியாணி நிறைய ஆர்டர் பண்ணி சொந்தக்காரங்க எல்லாத்தையும் கூப்பிடுவோம், புது ட்ரெஸ் போடுவோம், அப்புறம் மதியானம் ஃபைவ் ஸ்டார் போகலாம், ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் போகலாம் சொல்லிட்டு இருந்தாங்கம்மா.
ஆமா,
அப்போ பணக்காரங்க மட்டும்தான் கொண்டாட முடியுமா?
அப்படிலாம் இல்லம்மா, அப்படிலாம் இல்ல. பணக்காரங்கன்ட்டு இல்ல, பணக்காரங்க ஏழைங்க அப்படிலாம் இல்லம்மா. ஏசப்பா பார்வையில எல்லாருமே ஒண்ணுதான், சரியா? நம்மளுக்கும் ஏசப்பா நம்மளையும் ஆசீர்வதிப்பாங்க. நீ உனக்கு என்ன ட்ரெஸ் வேணுமா, என்ன வேணுமோ நீ ஏசப்பாட்ட கேளு, சரியா? இப்ப ஏசப்பா பிறந்த நாள் தான் நம்ம கொண்டாடுறோம். நம்ம சபைக்கு போய் நல்லா ஜோம் பண்ணி ஏசப்பாக்கு பிரியமானதை செஞ்சாலே அதுதான் ஏசப்பாக்கு பிடிக்கும். அதுதான் ஏசப்பாக்கு பிரியமான கிறிஸ்துமஸ். நம்ம அங்க போய் இங்க போய் அதெல்லாம் அதுதான் அப்படின்லாம் இல்லம்மா. அப்படி செய்யக்கூடாதுன்னு இல்ல, சரியா? அதனால ஏசப்பாக்கு உனக்கு என்ன வேணுமோ நீ கேளு, ஏசப்பா கண்டிப்பா நமக்கு தருவாங்க, சரியா? நம்ம இந்த கிறிஸ்துமஸ் சந்தோஷமா கொண்டாடுவோம், சரியாம்மா?
சரிம்மா, நான் எஸ்பட்ட ப்ரேயர் பண்றேன்.
சரி, ப்ரேயர் பண்ணுமா.
சரிங்க, பார்ட்டிக்கு நம்ம சொந்தக்காரங்களெல்லாம் கூப்பிடணும்ல.
ஆமா,
அதுல வந்து இந்த இஸ்ரவேல் அண்ணனை கூப்பிடவே வேண்டாம், எனக்கு அவியில பிடிக்கவும் செய்யாது.
எது நல்ல மனுஷன்,
ஆ அவிய பொண்டாட்டியும் வேண்டாம், ரொம்ப சிலுப்பு அவ வேண்டாம். அவியில
ஏ நல்ல மனுஷன். என் ஃப்ரெண்டு மைக்கேலுக்கு நல்ல ஃப்ரெண்டு, கூப்பிடுவோம். அப்புறம் இஸ்ரவேலை கூப்பிட்டுட்டு மைக்கேலை கூப்பிடலன்னு சண்டை வந்துடும்.
கூப்பிட்டா நான் இருக்க மாட்டேன்.
சும்மா கூப்பிடுவோம். ஒரு
கூப்பிட்டாச்சுன்னா நான் வரல போங்க. அவ அவ ரொம்ப சிலுப்புவாங்க, வேண்டாம்.
சரி அதை விடு. நம்ம பிரியாணி பண்ணதுக்கு ஒரு பாய் செம்மத்தனமா பண்ணிடுவாரு, அவரை கூப்பிட்டுருவோம் நம்ம, சரியா? அதுக்கப்புறம் ஒரு நம்ம கார்ல அப்படியே ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுக்கு போயிட்டு அப்படியே பீச்சுக்கு போயிட்டு கொஞ்சம் ரவுண்ட் அடிச்சுட்டு நம்ம வந்துருவோம். வேணும்னா ஒரு படத்தை வேணுமோ பார்த்துட்டு வந்துடலாமா?
புது படம் ரிலீஸ் ஆயிருக்கான்னு பாருங்க, அதுக்கு போவோம்.
ஆ பாப்போம். வேற இந்த பாஸ்டர் கிட்ட யாரும் இந்த விஷயத்த சொல்லிடாம பாத்துக்கா, சரியா?
மாஸ்க் போட்டுட்டு போயிட வேண்டியதானே.
இதுக்குதான் அறிவாளி பொண்டாட்டி எனக்கு வேணும்ன்றது. இதெல்லாம் என்ன முன்கூட்டியே வைக்கிறதுக்கு உனக்கு தெரியாது போல. எந்த மூமெண்ட்ல தான் நீ வந்து இதெல்லாம் சிரிப்பிக்கிட்டு இருப்பா. இப்ப என்ன என்னதான் இருக்குல்ல, அப்ப எல்லாத்தையும் உள்ள தூக்கி வையி, பாத்திரமா எவ்வளோ.
சரிங்க, எண்ணியாச்சு. ஆ எண்ணியாச்சு.
வா போவோம் வா.
சரி போவோம், ரெடி ஆகிட்டேன் நான்.
தலை வேற ஒழுங்கா எடுத்தேன்னு தெரியல.
அம்மா
ஆ என்ன ஆயிட்டு?
ஏம்மா, அந்த மாசம் கிறிஸ்மஸ்ல, அதனால கொஞ்சம் எனக்கு சம்பளத்தோட கூட கொஞ்சம் அட்வான்ஸ் கொடுங்கம்மா. என் மகளுக்கு, எனக்கு ட்ரெஸ் இல்லைனாலும் நடக்கும், என் மகளுக்கு ட்ரெஸ் வேணும். பாவம் அந்த பிள்ளை, அவளுக்காவது ஒரு ட்ரெஸ் எடுக்கணும். கொஞ்சம் அட்வான்ஸ் கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்மா.
அட்வான்ஸ் எல்லாம் கொடுக்கறதுக்கு நாங்க என்ன அச்சடிக்கிற மிஷினையா வச்சிருக்கோம்? அச்சடிச்சு அச்சடிச்சு உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கறதுக்கு என்னம்மா இவிய?
இந்த பாருங்கக்கா, அட்வான்ஸ் எதுவும் இல்லை.
ம்
இந்த மாதம் சம்பளம் மட்டும்தான் தருவேன். உங்கள் கஷ்டம் உங்களுக்கு.
ரெண்டாயிரம் ரூபாய் சம்பளம் கிடையாது. போன முந்தின மாசம் மூவாயிரம் ரூபாய் வாங்கினியல்ல, ஐநூறு ரூபாய் போக ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் தான் உங்களுக்கு சம்பளம்.
ஏம்மா ஒரு ஆயிரம் ரூபாவாவது கூட்டி கொடுங்கம்மா.
பிடிங்க. இல்ல இல்ல பா, இங்க பாருங்க, கிறிஸ்துமஸ் வந்து எங்களுக்கு கஷ்டப்படுத்தீங்கன்னா அது உங்க நீங்க தான் பாக்கணும்.
நாங்கள்
ஆண்டு உங்களை ஏழைய வச்சிருக்காங்கன்னா அதுக்கு நாங்க ஒண்ணுமே செய்ய முடியாது. போங்கம்மா, கிளம்புற நேரத்துல வந்து என்னத்தையாவது தொண தொணன்னு பேசிக்கிட்டு பாப்ல.
சம்பளம் வேற ரொம்ப கம்மியா கொடுத்துருக்காங்க. நான் எக்ஸ்ட்ரா கேட்டேன் தரல, கட் பண்ணி வேற கொடுத்துட்டாங்களே. என்ன பண்ண, என் மகளுக்கு ஒரு ட்ரெஸ்ஸாவது எடுக்கணும்னு ஆசைப்பட்டேனே ஏசப்பா.
அம்மா அம்மா உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
ஆ சொல்லுமா.
போன வாரம் சர்ச்சில் பாஸ்டர் சொன்னாங்க கி அஹ், நிறைய பிள்ளைங்களுக்கு வந்து இப்போ ப- நம்ம வந்து ஹெல்ப் பண்ணணும்னு சொன்னாங்களா?
ஆமாம்மா வந்துட்டு
உங்களுக்கு சம்பளம் வந்துட்டலா? ஏம்மா அப்ப நம்ம நம்ம காணிக்க வச்சிருவோமே.
இந்த மாசம் ஏற்கனவேம்மா எனக்கு சம்பளத்துல வேற பிடிச்சு கொடுத்துட்டாங்க. என்ன பண்ணேன்னு தெரில. உனக்காவது ஒரு ட்ரெஸ் எடுக்கணும்னு நினைச்சேன். நான் என்ன பண்ணேன்னு எனக்கே தெரியலையேம்மா.
அம்மா எனக்கு கூட வேண்டாம்மா, நம்மளோட கஷ்டப்படுறவங்க நிறைய பேர் இருக்காங்கம்மா. நம்ம நீங்க அவங்களுக்கே கொடுத்துருங்க மம்மி, ப்ளீஸ் மம்மி.
சரிம்மா, ஆண்டவருக்கு தான் நன்றி சொல்லணும். ஏசப்பா இவ்வளோ அழகான ஒரு பிள்ளை எனக்கு கொடுத்துருக்காங்க. இந்த காலத்துல யாரும்மா இவ்வளோக்குள்ள சொல்லுவாங்க, எனக்கு அந்த ட்ரெஸ் வேணும் இது வேணும்பாங்க. ஆனா நீ இவ்வளோக்குள்ள சொல்ற, எனக்கு ரொம்ப சந்தோஷமா. ஏசப்பா இவ்வளோ அழகான பிள்ளை எனக்கு கொடுத்துருக்காங்க.
முதல்ல உன்கிட்ட சொன்னேன் வேற ஒரு பெயிண்ட் அடிக்கிற பையனை கூப்பிடுவோன்னு, Dhinakaran ஐ கூப்பிடுவோன்னு சொன்னேன். என்ன லட்சணத்துல பெயிண்ட் அடிச்சிருக்கான் பாரு, கீழே பூரா சிந்திக்கிட்டு கிளீன் பண்ணதுக்கு அந்த பொம்பளையால கூப்பிட்டியா?
கூப்பிட்டேங்க, எத்தனை மணிக்கு கூப்பிட்டேன், இன்னும் வரல.
அம்மா,
நேரம் வெறும் மணி பதினோரு மணி ஆக போகுது.
மகளை கூட்டு வர சொன்னீங்களாம்மா, கூட்டு வந்துட்டேம்மா.
வேலைக்கு வர நேரமாமா இது? பத்து மணிக்கு வேலை, பதினோரு மணிக்கு வந்திருக்கீங்க. வேலை பாக்குற லட்சணம் நீங்க. சம்பளம் மட்டும் வாங்க தெரியுதுல?
ரெண்டு பேரும் சீக்கிரம் முடிச்சிருவோம்மா.
என்ன என்ன மூடிக்கிட்டு வந்த மாதிரி இருக்கு, லீவு கேட்கையா?
முடிச்சிடலாம். ஆ,
இல்லம்மா, கொஞ்சம் குளிரா இருந்துச்சுன்னு மூடிட்டு வந்துட்டேன்.
அதான் நானும் பயந்துட்டேன், என்னமோ லீவு கேட்க வாரீங்களோன்னு.
ஆன்ட்டி ஆன்ட்டி ஒரு உதவி பண்ணுவீங்களா?
ஆ சொல்லுமா, என்ன உதவி?
உங்களுக்கு நேரத்துக்கு வர்றதுக்கு முடியாது, வேலை செய்யறதுக்கு முடியாது. என்ன ஓவியத்துல வேலை செய்வாங்க மோரைக்கு உதவி. என்ன உதவி
எங்க ஏரியால நிறைய சின்ன பிள்ளைங்க இருக்காங்க. இந்த கிறிஸ்மஸ் வருது, கேக்கு சாக்லேட்ஸ் வாங்கி கொடுப்பீங்களா?
ஆமா, ஆசிரம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கேன்ல நான்.
அத சொல்லு.
ஆசிரம் வச்சு என்ன பாருங்க, என்ன வேலை இருக்குன்னு சொல்லி விடுங்க, எனக்கு டென்ஷனா இருக்கு.
அந்த பர்னிச்சர் மேல எல்லாம் அவன் பெயிண்ட் ஆக்கி போட்டுட்டான். போய் அந்த பெயிண்ட் எல்லாம் ஃபர்ஸ்ட் கிளீன் பண்ணுங்க. பாத்திரத்தெல்லாம் கழுவி அடுக்கி வைங்க. செராமிக் தட்டு.
புது ட்ரெஸ் வாங்கிட்டியா கிறிஸ்மஸ்க்கு?
இல்ல, அம்மா வாங்கி கொடுத்தாங்கன்னா போடுவேன், இல்லாட்டி நான் பழைய ட்ரெஸ் தான் போடுவேன்.
ஏய், எல்லாருமே கிறிஸ்மஸ்க்கு புது ட்ரெஸ் தான் போட்டு வராங்க, நீ என்ன பழைய ட்ரெஸ் போட்டு வரா?
அம்மா வீட்டு வேலை தானே செய்யறாங்க, அதான் இப்போ ரொம்ப பைசா க- ரொம்ப பைசா கிடைக்காது, அதான் நான் இப்- பழைய ட்ரெஸ் தான் போடுவேன்.
அப்படியா? நான் ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ்க்கு மூணு ட்ரெஸ் வாங்கியிருக்கேன் கிறிஸ்மஸ்க்கு.
ஃபைவ் தௌசண்ட்னா?
ஐயாயிரம் ரூபா.
ஏ அம்மா, ஐயாயிரம் ரூபாவா?
ஆமா.
காலையில ஐயாயிரம் ரூபாய் வேணும்னு கேட்டியே, எதுக்கோ?
பியூட்டி பார்லருக்கு போனங்க, கிறிஸ்மஸ் வருதுல்ல, அதனால தான் வாங்கினேன்.
ம், சரி சரி,
வேலை முடிஞ்சிட்டுனா போயிருவேன். இப்போ நான்
அம்மா, ஐயா வேலை முடிச்சிட்டோம் ஐயா.
நல்ல பார்லரா பாத்துக்கோ. வேலை முடிச்சிட்டியா? முடிச்சிட்டியாம்மா? அம்மா உனக்கு பைசா கிடையாது சொல்லிட்டியா நீ அவங்க கிட்ட அந்த மேட்டரை?
உனக்கு சம்பளம் கொடுத்தாச்சு, அதனால உனக்கு பைசா கிடையாது. உன் பிள்ளைக்கு மட்டும் தான் எக்ஸ்ட்ரா வேலை செஞ்சதுக்கு பைசா.
சரிம்மா,
என்ன
சரி, நன்றிம்மா ரொம்ப. வா.
ம்.
நாளைக்கு கரெக்டாக காலையிலே வந்துரு, கெஸ்ட் எல்லாம் வருவாங்க.
சரி
ஆ போங்க.
ஆனா என்னமோ சொல்ல, வேலையில சுத்தம் இருக்கு, ஆனா அந்த டைம் கீப் அப் பண்றது எனக்கு இவரை பிடிக்கவே இல்லை.
பாப்போம், நாலு நாள் பாப்போங்க, வேலையை விட்டு எடுத்துட்டு வேற ஆளை வச்சிட வேண்டியதானே.
வேற ஒரு ஆளை வச்சிருவோம்.
சரி, நான் பியூட்டி பார்லருக்கு போறேன்.
ஆனா
ஜோபிட்டா, ஏம்மா உனக்கு இன்னைக்கு முந்நூறுரூவா கொடுத்துருக்காங்க, ஏசப்பாவா தான் கொடுத்துருக்காங்கம்மா. உனக்கு பிடிச்ச ட்ரெஸ் கிறிஸ்துமஸ்க்கு ஒன்று எடுத்துக்கோ, சரியா?
ட்ரெஸ்ஸா? ம் சரி, ஆனா நான் ஒரு சர்ப்ரைஸ் வச்சிருக்கேன்.
அப்படியாம்மா, என்ன சர்ப்ரைஸ் அது?
அது சர்ப்ரைஸ்னா யாருமா சொல்லுவா?
சரிம்மா.
அம்மா,
என்னம்மா, என்னதும்மா இது?
நான் ஒரு சர்ப்ரைஸ் சொன்னல, அதாம்மா இது. அம்மா, நம்ம சொசைட்டில உள்ள பிள்ளைகள் எவ்வளோ கஷ்டப்படுது, நம்மளோட எவ்வளோ கஷ்டப்படுது, அவங்களுக்கு நம்ம கேக் கொடுத்தா அவங்க எவ்வளோ சந்தோஷப்படுவாங்க.
நான் நான் சந்தோஷப்படுறது வேற, அதுவும் சின்ன பிள்ளைங்க எல்லாம் சந்தோஷப்படுறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா.
அம்மா, நான் இதை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப கஷ்டம், ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. உண்மையாலுமே ஏசப்பா இவ்வளவு அழகான ஒரு மகளை எனக்கு கொடுத்துருக்காங்க. ஏசப்பாக்கு கண்டிப்பா இதுதான் பிடிக்கும். நான் கூட நினைச்சேன் சர்ப்ரைஸ்னு உடனே ஒருவேளை எனக்கு ஒரு ட்ரெஸ் வாங்கிட்டு வாரியோ இல்லாட்டி உனக்கு ட்ரெஸ் வாங்குறியோ நினைச்சேன். ஆனா நீ இவ்வளவு அழகா ஏழை பிள்ளைங்களுக்காக நம்ம பக்கத்துல உள்ள பிள்ளைங்களுக்கு செஞ்சிருக்க நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா.
பிள்ளைங்களா வாங்க. எதுக்கு திரும்ப கொண்டாடுறோம்? ஏசப்பாக்க ஏசப்பா நம்மளுக்காக இந்த பூமியில பிறந்தாங்க. ஏசப்பாக்கு பர்த்டே தான் நம்ம கிறிஸ்துமஸ கொண்டாடுறோம். ஏசப்பா நம்மளுக்காக பிறந்து அவங்க ரத்தத்தை சிந்தி நம்மள பரலோகத்துக்கு கொண்டு போறதுக்காக வந்தாங்க தெரியுமா? இந்தாங்க.
அம்மா, அப்பா, நம்ம ஷெடியூலை மாத்துவோமாப்பா?
எதுக்கு இப்ப திடீர்னு ஷெட்யூல் மாத்தணும்? நாளைக்கு ஈவினிங் நம்ம ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுக்கு போகணும்.
ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலை கேன்சல் பண்ணிட்டு நம்ம வந்து வே- வே- வேலைக்கார மாமி வீட்டுக்கு போவோமாப்பா?
வேலைக்கார மாமி வேலைக்கார மாமி வீட்டுக்கு இப்ப எதுக்குள்ள போனோம்?
அம்மா, அவங்க வந்து நீங்க த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்தீங்களாம்மா சேலரின்ட்டு. அந்த த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ்ல அவ வந்து கேக் வாங்கி அந்த ஏ- அவங்க அஹ், பக்கத்து வீட்டுல உள்ளவங்க எல்லாத்தையும் கூப்பிட்டு கேக் வெட்டி ஏசப்ப பத்தி சொல்லி இந்த கிறிஸ்துமஸை கொண்டாடினாப்பா அவ.
நம்ம வரும்போது பார்க்க தானே செஞ்சோம்.
நம்ம பார்த்தோங்க.
அஹ் நம்மளும் நம்மளும் போய் அவங்களுக்கு போய் ஹெல்ப் பண்ணிருவோமா?
ஆனா ஆனா நம்ம கிட்ட இவ்வளவு பைசா இருந்து நம்ம இதை கூட நம்ம நினைக்கவே இல்லைங்க. ஆனா அந்த பிள்ளை கிட்ட பைசா இல்ல. ஆனா நம்ம வீட்டுல வந்து வேலை செஞ்சு அதுல நம்ம கொடுத்த பைசாவை கொண்டுட்டு போய் அந்த ஏரியால உள்ள கஷ்டப்பட்ட பிள்ளைங்களெல்லாம் கூப்பிட்டு வச்சு அந்த பிள்ளை ஏசப்பா பத்தி சொல்லி கேக் வெட்டுது. அதை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி ஆயிட்டுங்க. ஆனா அவங்க வந்து நம்ம வீட்டுல வேலை செய்யறாங்க, நம்மளுக்கு மனசு வரலக்கி அவங்களுக்கு ஒரு துணி எடுத்து கொடுக்கணும், அந்த பிள்ளைக்கு ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுக்கணும், அந்த மனசு நம்மளுக்கு கூட வரல.
ச்சே
எனக்கு அதை நினைச்சாலே ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ஜுஜு, உனக்கு வந்த உணர்வு கூட எனக்கு வரவே இல்லை. சின்ன பிள்ளைகளுக்கு மனசுல வந்த உணர்வு கூட எனக்கு வரவே இல்லை. ஸ்டார்டிங்ல நீ யோசிச்சு பாத்தியா, பாஸ்டர் வந்து ஒரு ஆஃபரிங் போட்டிருந்தாங்க, அது எவ்வளவு நம்ம துச்சமா எண்ணிட்டோம் பாத்தியா?
ஆமாங்க, அது கூட உண்மைக்கு நம்ம வந்து அதை
பதினையாயிரம் ரூபாய்க்கு நாலு ட்ரெஸ்ஸை வாங்கின இல்லாத சந்தோஷம், அந்த முந்நூறு ரூபாயில அந்த கேக்கு வாங்கி அதை வெட்டி கஷ்டப்பட்ட பிள்ளைங்களுக்கு கொடுத்து அந்த எவ்வளவு ஒரு சந்தோஷம் பத்தியா? உடனே நம்ம இதை செய்யணும் இவா.
உடனே செய்யணும்னா கிடையாதுங்க. நான் வரும்போதே அவங்களுக்கு சாரி அந்த பிள்ளைக்கு துணியை எடுத்துட்டு வந்திருக்கேன். நம்ம போய் அவங்க வீட்டுல போய் கொடுத்துட்டு வருவாங்க.
ச்சே, வா, அதே மாதிரி அவங்களுக்கு தேவையான கிராசரிஸ் எல்லாமே வாங்கி கொடுப்போம், ரெண்டு மாசத்துக்கு தேவையானது. சரியா?
கண்டிப்பாங்க.
அதுக்கப்புறம் பாஸ்டர்கிட்டையும் போய் பார்த்து, பாஸ்டர் நீங்க போட்டிருந்த மெசேஜை நான் ரொம்ப இதா நினைச்சிட்டேன், மன்னிச்சுக்கிடுங்கன்னு சொல்லி ஒரு சின்ன காணிக்கையும் கொடுத்துட்டு வந்துருவோம்.
கண்டிப்பாங்க, கண்டிப்பா. இதை தான் நான் எதிர்பார்த்தேன்.
இதுதான் உண்மையான கிறிஸ்துமஸ், அப்படிதானே?
கண்டிப்பா.
நல்ல
வாங்குங்க, உடனே நம்ம போவோம்.
ஏம்மா ஜோயிட்டா, நான் பைசா தரேன், போய் பால் வாங்கிட்டு வா, காப்பி போடுவோமா?
ஆமா.
சரிம்மா.
ஜோவிட்டா,
ஏம்மா ஏம்மா நீங்க எங்க வீட்டுக்குமா? நீங்க சொன்னா நான் வந்திருப்பேனாமா ஒரு ஃபோன் பண்ணியிருந்தா.
இல்ல இல்ல இந்த டைம்ல கண்டிப்பா உங்களை பார்க்க உங்களை தேடி வந்திருக்கணுமா, அதுக்காக தான் வந்தோம்.
என்ன என்ன ஆயிட்டுமா?
கண்டிப்பா சொல்லு.
ஒன்றும் இல்லை, இந்த கிறிஸ்மஸை நாங்கள் செலிப்ரேட் பண்ண தான் வந்திருக்கோம். நாங்கள் இதில் வந்து உங்களுக்கு கொஞ்சம் சாரி இருக்கு, உங்கள் மகளுக்கு ட்ரெஸ் எல்லாம் இருக்கு,
ரொம்ப நன்றிம்மா.
merry Christmas,
போட்டுக்க என்னம்மா உனக்கு.
Thank you,
merry Christmas.
Happy
தேங்க்யூம்மா.
Happy Christmas.
Christmas.
thank you.
என்னமோ சொல்லுங்க, பைசா எவ்வளவுதான் எங்க கையில இருந்தாலும் எங்க மனசு கொடுக்கற அளவுக்கு சின்னதா தான் இருந்துச்சு. ஆனா உங்ககிட்ட பைசா இல்ல, அடுத்தவங்களுக்கு உதவி செய்யணும்னு சொல்லிட்டு உங்க மனசு ரொம்ப பெருசா இருந்துச்சு. உங்க மகா மூலியமா தான் எனக்கு இந்த உணர்வே வந்து, என்ன எப்படி சொல்ல, அடுத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும், கஷ்டப்பட்டவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லி ஜோவிட்டா கிட்ட இருந்து தான் நான் கத்துக்கிட்டேன். நல்ல பிள்ளைய வளர்த்திருக்கீங்கம்மா.
சந்தோஷம்மா.
இதை செலவுக்கு வச்சுக்கிடுங்கம்மா, சரியா? அது மட்டும் இல்லை, நீ வந்து ஏற்கனவே கேட்டிருந்தால எங்கள் ஏரியாவில் உள்ள பிள்ளைங்களுக்கு வந்து ஏதாச்சும் நீங்கள் ஹெல்ப் பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா,
அதனால கிறிஸ்மஸ் அன்னைக்கு ஈவினிங் நம்ம அங்கே போய் அந்த எல்லா பிள்ளைங்களுக்கும் நம்ம கேக்கு ஸ்வீட்டு எல்லாமே கொடுக்கலாம், சரியா?
சூப்பர். நான் இப்பவே நான் போய் சொல்லிட்டு வந்துருவேன் எல்லார்ட்டையும். எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க.
ம் இது மட்டும் இல்ல, இப்ப உனக்கு சொல்லுவா பாரு.
ஜோயிட்டா, நான் உனக்கு ஒரு புது ட்ரெஸ் வாங்கி வச்சிருக்கேன். வேற டாய்ஸ் வச்சு நீ தினமும் நம்ம விளையாடுவோம், சரியா?
ஆ சரி.
அதுதான் நம்ம இப்போ டைம் ஆயிட்டு சர்ச்சுக்கு போறோம். நாளைக்கு எல்லா பிள்ளைங்களையும் கூப்பிட்டு வச்சுட்டு பிரியாணி வேற உங்களுக்கு ஒரு ரெண்டு மூணு மாசத்துக்கு தேவையான மல்லிகை பொருள் அவ்வளவும் உங்களுக்காக வாங்கி வச்சிருக்கோம். சரியா?
ரொம்ப நன்றி ஐயா, ரொம்ப நன்றிம்மா.
ரொம்ப சந்தோஷம். இன்னைக்குதான் இத்தனை வருஷம் பிறந்ததுல இருந்து பரம்பரை பரம்பரையா கிறிஸ்தவனா இருந்து இந்த வருஷம்தான் உண்மையாவே நாங்க கிறிஸ்துமஸ் கொண்டாடுதோம். இதுதான் உண்மையான கிறிஸ்துமஸ்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினாலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். உண்மையான கிறிஸ்துமஸ் பாகம் ரெண்டு என்கிற தலைப்பிலே தேவன் மறுபடியும் இந்த குறும்படத்தை வெளியிட தேவன் கொடுத்த கிருபைகளுக்காக தேவனுக்கு கோடான கோடி நன்றிகளை செலுத்துகிறேன். பாகம் ஒன்று அநேகர் ஆயிரக்கணக்கான ஜனங்கள் பார்த்து, அநேக போதகர்கள் ஊழியர்கள் பல இடங்களிலிருந்து தேசங்களிலிருந்து பார்த்து, இன்னும் தொடர்ந்து அந்த ஊழியத்தை நீங்கள் செய்யுங்கள், தேவ பிரசன்னத்தையும் தேவன் எங்களோடு பேசுகிறதையும் நாங்கள் உணர்கிறோம், எங்களை மாற்றிக்கொள்ளுகிறோம் என்று சொல்லி கொடுக்கிற சாட்சியே தேவன் இந்த ஊழியத்திற்கு உறுதுணையாக பக்கபலமாக இருப்பதை எண்ணி தொடர்ந்து இந்த ஊழியத்தை செய்ய நாங்கள் முயற்சி எடுத்து கொண்டிருக்கிறோம். உங்களுடைய ஜெபமும் உங்களுடைய ஒவ்வொருவருடைய ஒத்துழைப்பும் காணிக்கைகளும் எங்களுக்கு இது தொடர்ந்து இந்த ஊழியத்தை செய்ய எங்களுக்கு மிகவும் பலனுள்ளதாக இருக்கிறது. எபிரேயர் பதிமூன்று பதினாறு சொல்லுகிறது, அன்றியும் நன்மை செய்யவும் தான தர்மம் பண்ணவும் மறவாதிருங்கள். இப்படிப்பட்ட பலிகளின் மேல் தேவன் பிரியமாயிருக்கிறார். நாம் செலுத்துகிற பலிகள், ஆராதனை பலிகள், பாடல் பலிகள், துதி பலிகள், இது மட்டும்தான் பலிகள் அல்ல. வேதவசனம் சொல்லுகிறது, மற்றவர்களுக்கு செய்கிற நன்மையும் தானம் தர்மம் பண்ணுவதும் தேவன் பிரியமாயிருக்கிற பலிகளில் ஒன்றாகும். நம்ம கண்களுக்கு முன்பதாக எத்தனையோ ஜனங்கள் ஏழ்மையில் இருக்கிறார்கள், வறுமையில் இருக்கிறார்கள். அவர்களுக்கு நாம் பண்ணுகிற உதவி, அவர்களுக்கு செய்கிற நன்மை, அது தேவனுக்கு நாம் செலுத்துகிற பலி என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். அந்த பலிகள் மேல தேவன் பிரியமாயிருக்கிறார். தேவ பிள்ளைகளே, இந்த கிறிஸ்துமஸ் தினத்தை முன்னிட்டு இந்த நாடகத்தை வெளியிடுகிறோம். என்னோட திருச்சபையில கூட நான் திருச்சபை ஆரம்பித்த முதல் சில வருடங்கள் எங்கள் திருச்சபை மாத்திரம்தான் கிறிஸ்துமஸை நாங்கள் கொண்டாடினோம். சபையின் பிள்ளைகள் நல்ல மேக்கப் பண்ணிட்டு வருவாங்க, நல்ல புது அலங்காரமான வஸ்திரத்தை உடுத்தி நல்லா சாப்பிட்டு நல்ல திருப்தியாக ஆராய்ச்சிட்டு போவாங்க. ஒரு நாள் நான் தேவ சமூகத்தில் இருக்கும் பொழுது ஆண்டவர் என்னோடு பேசினார். இந்த பண்டிகையை நான் வெறுக்கிறேன். இப்படிப்பட்ட ஒரு பலிகளின் மேல தேவன் பிரியமா இல்லை என்பதை உணர்ந்து கொண்டேன். பிறகு என்னுடைய திருச்சபையில கிட்டத்தட்ட கடந்த ஒரு ஐந்து ஆறு வருடமாக நான் இந்த கிறிஸ்துமஸ் தினத்தை முன்னிட்டு, இயேசு கிறிஸ்து பிறந்திருக்கிறார் என்ற தினத்தை முன்னிட்டு அநேக ஜனங்களுக்கு தர்ம ஊழியங்களை பண்ணவும் தர்ம காரியத்தை பண்ணவும் நன்மை செய்யவும் ஆண்டவர் எங்களை பழக்கி கொண்டிருக்கிறார். நூற்றுக்கணக்கான சிறு பிள்ளைகளுக்கு உடைகள் எடுத்து கொடுக்கவும் அவர்களுக்கு போஜனம் கொடுக்கவும் எங்களால் முடிந்த உதவிகளை செய்யவும் கர்த்தர் எங்களை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். அதை எண்ணி நான் தேவனுக்கு ஸ்தோத்திரங்களையும் துதிகளையும் செலுத்துகிறேன். என்னுடைய திருச்சபையில் இருக்கிற ஒவ்வொரு குடும்பங்களுக்கும் நான் சொல்லியிருக்கிற கட்டளையாவது, நீங்கள் எவ்வளவு உங்கள் குடும்பத்திற்கென்று இந்த கிறிஸ்துமஸில் செலவு பண்ணுகிறீர்களோ அதில் ஒரு பகுதியை தனியாக எடுத்து கண்டிப்பாக நீங்கள் திருச்சபைக்கு கொடுக்க வேண்டும். அந்த பணத்தை வைத்து மற்றவர்களுக்கு நாம் உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி சில வருடங்களாக என் திருச்சபையின் பிள்ளைகளிடத்தில் நான் கேட்ட பொழுது எல்லாரும் உற்சாகமாக காணிக்கைகளை கொடுத்து இந்த ஊழியத்தை செய்ய எனக்கு பக்கபலமாக இருக்கிறார்கள்.
இதை பார்க்கிற தேவனுடைய பிள்ளைகளை ஆண்டவர் உங்களோடு பேசுகிறார். நீங்கள் போகிற திருச்சபை எதுவாக இருந்தாலும் இப்படிப்பட்ட பலிகளின் மேலே தேவன் பிரியமாக இருக்கிறார். உங்கள் போதகர் ஒரு வேளை இந்த கிறிஸ்துமஸ் தினத்தில் நம்ம உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி உங்களிடத்துல காணிக்கைகள் கேட்டால் நீங்கள் மறுக்காமல் கொடுங்கள். இது ஒரு பலி. நீங்கள் மாத்திரம் வஸ்திரங்களை உடுத்து, நீங்கள் மாத்திரம் நல்ல உணவு அருந்தி, நீங்கள் மாத்திரம் நல்லா என்ஜாய் பண்ணிக்கொண்டு இதில் ஆராதிப்பதில் எந்த பிரயோஜனமும் இல்லை. தேவன் இதில் பிரியப்படவே மாட்டார். தேவன் இந்த நாட்களில் பிரியப்படுகிற ஒரே ஒரு காரியம், யார் வஸ்திரம் இல்லாமல் இருக்கிறார்களோ அவர்களுக்கு வஸ்திரத்தை கொடுக்கும் பொழுது அது எனக்கே கொடுக்கிறீர்கள் என்றோ, அவர்களுக்கு உணவை கொடுக்கும் பொழுது அது எனக்கே கொடுக்கிறீர்கள் என்று சொல்லி இயேசு சொல்லுகிறார். ஸோ நம்முடைய கண்களுக்கு முன்பதாக எத்தனையோ பிள்ளைங்க இருக்கிறாங்க, எவ்வளவோ வறுமையில் இருக்கிறாங்க, ஒரு நேர சாப்பாடு இல்லாமல் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, எத்தனையோ ஆதரவற்ற இல்லங்கள் இருக்கிறது, முதியோர் இல்லங்கள் இருக்கிறது. இதில் ஏதாவது ஒரு பகுதியை தெரிந்து கொண்டு நீங்கள் அவர்களுக்கு உதவி செய்யலாம். இது தேவன் விரும்புகிற முக்கியமான பலி. ரெண்டு கொரிந்தியர் எட்டு ஏழு சொல்லுகிறது, விசுவாசம் போதிப்பிலும் அறிவிலும் எல்லாவித ஜாக்கிரதையிலும் அன்பிலும் மற்ற எல்லா காரியங்களிலும் நீங்கள் பெருகி இருக்கிறது போல இந்த தர்ம காரியத்திலும் பெருக வேண்டும். எவ்வளவு ஒரு அழகான வார்த்தை பாருங்க. இன்னைக்கு திருச்சபைக்கு போகிறோம், கர்த்தரை ஆராதிக்கிறோம், துதிக்கிறோம், விசுவாசத்துல பெருகுகிறோம், போதனைகளில் பெருகுகிறோம், வேத அறிவில் பெருகுகிறோம், ஜாக்கிரதையாகிறோம், அன்புல பெருகுகிறோம். ஆனா இதுல பெருகி இருக்கிறது போல தர்ம காரியத்திலும் பெருக வேண்டும். இன்னைக்கு அநேகர் இதை செய்கிறதில்லை. தெய்வ பிள்ளைகளை, இதை பார்க்கிற தெய்வ பிள்ளைகளை, இந்த நாட்களை நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கிறிஸ்து பிறந்திருக்கிறார் என்ற செய்தியை அநேகருக்கு சொல்லுவதற்கு அடையாளமாக நீங்கள் நன்மை செய்ய மறந்து போகாதிருங்கள். வறுமையில வாடும் பிள்ளைகளுக்கு உதவி செய்யுங்க, உங்களால் முடிஞ்ச உதவி செய்யுங்க. அந்த பலிகளின் மேலே தேவன் பிரியமா இருக்கிறார். ஒருவேளை என்னுடைய ஊழியத்திற்கு நீங்கள் உதவி செய்ய வேண்டும் என்று விரும்பினீர்கள் என்று சொன்னால், எல்லா வருடமும் நாங்கள் இந்த உதவிகளை செய்து கொண்டிருக்கிறோம். இந்த வருஷத்துல கூட ஒரு நூறு பிள்ளைகளுக்கு, ஆதரவற்ற பிள்ளைகளுக்கு, இன்னும் முதியோர்களுக்கு நாங்கள் உணவு வழங்கவும் இன்னும் அநேக பொருட்களை வழங்கவும் ஆயத்தப்பட்டு கொண்டிருக்கிறோம். ஒருவேளை இதை பார்க்கிற உங்கள் உள்ளத்தில் கர்த்தர் பேசுவார் என்று சொன்னால், டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற அந்த அக்கௌண்ட் நம்பரில் நீங்கள் காணிக்கைகள் அனுப்பலாம்.
ஒரு ரூபா கூட நாங்கள் அதை வீணாக்க மாட்டோம். இது என்றால் கர்த்தர் கொடுத்த ஒரு காரியம். இந்த கிறிஸ்துமஸ் தினத்தை முன்னிட்டு அவர்கள் அவர்களிட அவர்களை சந்தித்து அவரிடத்துல தேவ அன்பை பகிர்ந்து கொண்டு அவர்களோடு கூட உணவு அருந்தி அவர்களோடு கூட கொஞ்ச நேரம், சில நிமிடங்கள், சில மணிகள் அவரிடத்துல அந்த சந்தோஷத்தை பகிர்ந்து கொள்ளும் பொழுது, இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை பகிர்ந்து கொள்ளும் பொழுது அதில் இருக்கிற சந்தோஷம் வேறு எதுலையுமே இல்லை. பிரியமானவர்களே, இதுவரை நீங்கள் இப்படி செலிப்ரேட் பண்ணலை அப்படின்னா இந்த வருஷத்திலிருந்து இந்த கிறிஸ்துமஸ் தினத்தில் நீங்கள் இப்படி செய்து பாருங்கள். தேவனுடைய விசேஷித்த கிருபை ஆசீர்வாதம் உங்கள் குடும்பத்தின் மேலே தங்கும். தேவன் விரும்புகிற பலிகளில் இந்த பலி மிகவும் தேவன் விரும்புகிற பிரியமாக இருக்கிற ஒரு பலி. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காரியத்தை செய்ய கர்த்தர் உங்களை அழைக்கிறார். உங்கள் திருச்சபைகளை, நீங்கள் போகிற திருச்சபைகளில் உங்கள் போதகர் இந்த காரியத்தை செய்வார் என்றால் நீங்கள் உற்சாகமாய் அவர்களுக்கு கொடுங்கள். எங்களுக்கும் கொடுக்க கர்த்தர் உங்களுக்கு ஏவுவார் என்றால் எங்களுக்கு நீங்கள் கொடுக்கலாம். நாங்களும் இந்த ஊழியத்தை செய்து கொண்டே இருக்கிறோம். செய்ய இன்னும் நாங்கள் ஆசைப்படுகிறோம், வாஞ்சிக்கிறோம். கிறிஸ்துமஸ் தினம் மாத்திரமல்ல, தொடர்ந்து நாங்கள் உதவி செய்து கொண்டிருக்கிறோம். தினமும் நாங்கள் கிட்டத்தட்ட நூறு சிறு பிள்ளைகளுக்கு ஒரு நேர உணவை வழங்குகிறோம். இப்படிப்பட்ட காரியங்களை செய்ய கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்திருக்கிறார். நீங்களும் எங்களோடு கூட இந்த ஊழியத்தில் இணைய விரும்புகிறீர்கள் என்று சொன்னால் நீங்கள் உதாரத்துவமான உங்கள் காணிக்கைகளை எங்களுக்கு அனுப்பலாம். அந்த காணிக்கை இந்த தர்ம ஊழியத்திற்காக மாத்திரமே பயன்படும். ஒரு விஷயம் உங்களுக்கு நான் ஜெபிக்க விரும்புகிறேன். பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, கிறிஸ்துமஸ் என்று சொல்லிக்கொண்டு இன்னைக்கு அநேக குடும்பங்கள், கிறிஸ்தவ குடும்பங்கள் ஆடம்பரமாகவும் அலங்காரத்தோடும் ஆண்டவரே நன்மை செய்யாதபடிக்கு, திக்கற்றவர்களை கவனியாதபடிக்கு, தான தர்மம் பண்ணுவதற்கு இஷ்டமில்லாதபடிக்கு, சுயமாய் ஆண்டவரே சந்தோஷமாய் குடும்பத்தோடு இருந்தால் போதும் என்று சொல்லி அநேகர் இருக்கிறார்கள் அப்பா. இதை பார்த்த பிறகு இவர்கள் உள்ளத்திலே பேசுவீராக. இதை பார்த்த பிறகு தான தர்மம் பண்ணுவதும் மற்றவர்களுக்கு நன்மை செய்வதும் தேவனுக்கு செலுத்துகிற பலி, இதில் தேவன் பிரியமாக இருக்கிறார் என்று சொல்லி உம்முடைய பிள்ளைகள் உணர்ந்து கொள்ளட்டும். உணர்வை கட்டளையிடுவீராக ஆண்டவரே. உதாரத்துவமான காணிக்கைகளினால் இப்படிப்பட்ட ஊழியத்தை செய்கிற ஊழியங்களை தாங்குகிற பிள்ளைகளை கர்த்தர் எழுப்பும். ஐஸ்வர்யவான்கள் ஆண்டவரே ஊழியத்திற்கு உதவி செய்யட்டும். ஆண்டவரே உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே நீங்க பேசுகிறதற்காக நன்றி. இந்த வருஷம் ஆண்டவரே கிறிஸ்துமஸ் இதை பார்க்கிற ஆயிரக்கணக்கான ஜனங்கள் ஆண்டவரே நீர் விரும்புகிற பலிகளை இந்த நாட்களில் செலுத்த போகிறதற்காய் ஸ்தோத்திரம். தேவன் பிரியமா இருக்க போகிறதற்காய் ஸ்தோத்திரம். ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க.
ஒவ்வொருடைய பண தேவைகளை சந்திங்க ஆண்டவரே. உம்முடைய நாமமே மகிமைப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. எல்லாருக்கும் எங்கள் ஆர்எம்எம் ஃபேமிலி சார்பாக உங்களுக்கு கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.